உலக மக்கள் அனைவருக்கும் வேல்ஸ் அகாடமி ட்ரஸ்ட் சேனல் மூலம் பணிவான வணக்கங்கள். வாழ்வில் அனைத்தும் பெறுவதற்கு நாம் கூறுவதை கேளுங்கள் என்று பொதுவான அட்வைஸ் கூறுவதற்கு உருவாக்கப்பட்ட சேனல் அல்ல இது. அனைத்தும் நமக்காக உலகம் உருவான போதே கடவுளால் நமக்காக கொடுக்கப்பட்டதை, நாம் பெற தவறவிட்டதை எப்படி பெற்று அதை தொடர்ந்து அனுபவிக்க நடைமுறையில் என்னென்ன செய்ய வேண்டும், பரிகாரம் மூலமாக அடைய முடியாது என்பதை முதலில் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். மேலும் நாம் நம்மை உருவாக்கிய கடவுளிடம் எப்படி உறவாடி அவரின் கருணையால் பெற, அதுவும் நம்மால் மட்டும்தான் முடியும் என்பதை மிகவும் எளிமையாகவும் உறுதியாகவும் சுயநலம் இல்லாமலும் மேலும் உண்மையாகவும் கேட்டு நடைமுறையில் பயன்படுத்தினால் மட்டும் போதும், வாழ்க்கை இனிமையாக மாறும். டாக்டர் விஜய் நம்பியார் அவர்களின் இருபத்தி மூணு வருட அனுபவத்தில் அவர்கள் கூறிய நடைமுறையை உண்மைகளை நான் கேட்டு அனுபவித்ததை உலக மக்களுக்கும் கேட்டு நடைமுறையில் பயன்படுத்தி பயனடையுங்கள். கடவுளுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமியில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். என் பேர் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மைண்ட் ரெனியூவல் மெசேஜ் சொல்கிறோம். இதை தொடர்ந்து கேளுங்கள். நிச்சயமாக ஒரு வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும். அது இல்லாமல் ராத்திரி ஒரு அரை மணி நேரம் நம்ம பேசுகிறோம். ஒன்பதுலேருந்து ஒன்பதரை, ஒன்பதுலேருந்து பத்து தமிழ் ஹிந்தியில் பேசுகிறோம், ஒன்பதுலேருந்து ஒன்பதரை தமிழில் பேசுகிறோம். அதையும் தொடர்ந்து கேளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை அஞ்சுலேருந்து ஏழு மறக்கவே கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். அங்கே கேள்வி பதில் இருக்கும். இந்த இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்க கேட்க உங்கள் மைண்ட் ரினியூ ஆகும். அதாவது மைண்ட் ரினியூன்னா மனது புதுப்பிக்கப்படும், புதுப்பிக்கப்பட வேண்டும். பழசெல்லாம் எடுத்து தூக்கி வெளியே எறியணும். அப்போ மட்டும்தான் நம்ம வெற்றி வாழ்க்கையை பார்க்க முடியும். புதுசை நம்ம அழகாக புதுப்பிக்கணும், மனசில் போட்டு புதுப்பிக்கணும், புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இதை தொடர்ந்து கேட்க கேட்க பழசெல்லாம் காணாமல் போயிடும். அதனால் தொடர்ந்து கேளுங்கள், அப்போ தான் தெரியும். அதில் வந்து கடவுளை பற்றி ரொம்ப முக்கியமாக பேசிகிட்ருக்குறோம். கடவுளை பற்றி தெரியாதது தான் மெயின் பிரச்சனையே மைண்ட் ரினியூ ஆகிறதுக்கு, மைண்ட் ரினியூ ஆகிறதுக்கு. ஏன்னா மைண்ட் ரினியூ ஏன் ரினியூ ஆகலைன்னா, பிறந்த உடனே என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை அப்படியே செஞ்சுட்டு போயிட்டோமே தவிர அதை சிந்திக்கவில்லை, அதை யோசிக்கவில்லை, அது எவ்வளோ தூரம் நன்மை தரும்னு நினைக்க கூட பா நினச்சி கூட பார்க்கல. எல்லாருக்கும் ஆயிருக்கு, அதனால் எதனா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கோம். அதனால் அதை மாற்றி வித்தியாசமாக சிந்திக்க வேண்டியது இதை கேட்டால் தான் முடியும். அதனால் தொடர்ந்து கேளுங்கள்.
இன்றைக்கி நான் சொல்லக்கூடியது என்னென்னா, கருணை என்பது தான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கடவுளின் கருணை என்பது தான் மிக மிக முக்கியமான விஷயம். அவர் கருணை இல்லைன்னா நம்ம இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அவர் தான் நம்ம இந்த உலகத்தில் கொண்டு வந்து போட்டார், இந்த உலகத்தில் வாழ வச்சார். நம்மளோட ஒரு ஒரு செல்லும் அவர் தெரிஞ்சிருக்கிறாரு. செல்லுலேருந்து உருவாக்குனவர் அவர் தான். அம்மாவோட கர்ப்பத்தில் உருவாக்குறதும் செஞ்சதும் நம்மளை உருவாக்கி நம்ம முகத்தையும் ஒரு ஷேப்பு கொடுத்ததும் அவர் தான். அதனால் அவரோட கருணை இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. அவரோட கருணைக்கு உருவமே கிடையாது. அவரோட கருணைக்கு எங்கே உருவம் இருக்குது? உருவம் இருக்குது, உருவமே கிடையாது. ஆனால் நம்ம ஏதேதோ உருவத்தை வச்சுட்டு பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆனால் கருணையை பார்க்கறதே இல்லை. அவர் கருணையை உணரணும்னா நிச்சயமாக உருவமே இருக்கக்கூடாது. உருவம் இருந்தால் நிச்சயமாக அவரை உணர முடியாது. அவரை ஒரு சாதாரண மனிதராக, சாதாரண மனுஷனாக, நம்மள மாதிரி இருக்கிற கை கால் இருக்கிற மூ முகம் இருக்கிற ஒரு மனிதனாக சித்தரித்து பார்த்து கொண்டு இருக்கிறோமே, அது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு முகமோ, ஒரு லேடியோட முகமோ, ஒரு லே மனுஷனோட முகத்தையோ வச்சு அதை நம்ம சித்தரித்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதை அலங்கரித்து பார்த்துட்ருக்குறோம், அதை கும்பிட்டுருக்குறோம், அதை கும்பிட்றோம், அதை அபிஷேகம் பண்ணுறோம். அது என்ன சொன்னாலும் சரி, எந்த மதம் சொன்னாலும் சரி, உடனே நீங்கள் நம்ம அதை ஒரு பாருங்கள். உதாரணத்துக்கு புத்த மதத்தில் புத்தர் சொன்னதே அதுதான், கடவுளே கிடையாது, கடவுளே கிடையாதுன்ற ஆள் எத்திஸ்ட்டு. இந்த ஆள் புத்தர் வந்து ஒரு எத்திஸ்ட்டு, ஜெயினும் ஒரு எத்திஸ்ட்டு, ரைட்டுங்களா? இப்போது அந்த ஜெயின மதத்தில் மகாவீரர் தான் முதல்ல தொடங்கினார். அவரும் ஒரு எத்திஸ்ட்டு பாருங்கள், கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க. புத்தரும் கடவுளே இல்லைன்னு சொல்ற. இப்போ என்னாச்சு, புத்தரை வச்சு கும்பிட தொடங்கிட்டாங்க. இதான் எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. புத்தருக்கு ஒரு சிலை, அப்புறம் அவருக்கு கற்பூரம் ஏற்றுவாங்க. இதுதான் நம்ம ஆளுங்க. நம்ம ஆளுங்களுக்கு எப்படின்னா ஒரு உருவம் கிடைச்சா போதும், அதை பிடிச்சிட்டு அப்படியே போயிடுவாங்க. கெட்ட சக்திக்கு நல்லா தெரியும் அது. அதனால் அவன் என்ன பண்ணுறான், நிறைய நிச்சயமாக ஒரு உருவத்தை அழகாக காமிச்சிக்கிட்டு இதை கும்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அமிச்சிட்டான். அதனால் என்ன ஆச்சு, நம்ம கடவுளின் கருணையை பார்க்கவில்லை, கடவுளின் கருணையை இழந்து விட்டோம். கடவுளோட கருணை இருந்தால் என்னெல்லாமோ பண்ணலாம், உலகத்தில் என்னெல்லாமோ பண்ணலாம், தெரியுமா உங்களுக்கு? அதுதான் முக்கியம். அதை டைட்டாக பிடிச்சிக்கிட்டா எல்லாம் பண்ணலாம். உங்கள் வாயில் எப்போவுமே அது வரணும், கடவுளோட கருணையால் ஏதோ ஆச்சுப்பா, அது மாதிரி சொல்லணும். கருணையால், அவரோட கருணையால் எனக்கு வேலை கிடச்சிது, அவரோட கருணையால் ஏதோ எனக்கு சாப்பாடு கிடச்சிது, அவரோட கருணையால் இன்றைக்கி டேஸ்ட்டாக சாப்பிட்டேன் சொல்லுவோமா? நம்ம நம்ம ஞாபகம் இருக்குதா நமக்கு? சம்பளம் மாதம் கடைசியாக கையில் வரும்போது ஞாபகம் இருக்குதா அவரை பற்றி? அவர் கருணையால் எனக்கு கிடச்சிது சொல்லுவோமா? சொல்லவே மாட்டோம். ஆ வாங்கினோமா, பால்காரனுக்கு கொடுத்தோமா, மல்லிக்காரனுக்கு கொடுத்தோமா, அவ்வளோதான், ஏப்பம் விட்டோமா, போயிட்டே இருக்கணும். அப்புறம் எப்படிங்க நன்மை வரும்? அதனால தான் நன்மை வரல. ஏன்னா எதனா ஒரு உருவத்தை வச்சு டக்குன்னு கும்பிட்டுட்டு போயிட்டே இருப்போம். அவர் கருணையை யோசித்து கொண்டே இருப்பதில்லை. எப்பப்போ நீங்கள் உருவத்தை வச்சு கும்பிட்றீங்களோ நிச்சயமாக அவர் கருணைலாம் ஞாபகமே வராது. நான் கேரண்டி சொல்கிறேன். வேணா அந்த முகம்தான் ஞாபகம் வருமே தவிர கருணை ஞாபகம் வராது. பாருங்கள், கருணை ஞாபகம் வரணும், முக ஞாபகம் வரக்கூடாது. முக ஞாபகம் வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அது மனுஷனால் உருவாக்கப்பட்டது. அந்த முகம்லாம் மனுஷனால் உருவாக்க பாருங்கள், நாட்டில் நார்த்தில் வந்து கிருஷ்ணனை வச்சு கும்பிட்றதே ஒரு சினி ஆக்டரை வச்சு தான். அந்த ஆக்டரோட மூஞ்சி தான் வச்சுருக்கிறாங்க அங்கங்கே. சிவன் இப்போ கிருஷ்ணனாக பார்க்குறதே அந்த ஆள் முகத்தை தான். அதே மாதிரி ராமரும் ஒரு ஆக்டர், மகாபாரத ம இதில் ராமாயணத்தில் நடிச்சுட்டு அதில் ஆக்டரை வச்சு தான் ராமரே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஆள் பார்த்தா வேறு கல்யாணம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் எப்படிலாம இருக்கிறான், உலக வாழ்க்கையில் எப்படி இல்லாமல் இருக்கிறான், சினி வாழ்க்கையில் எங்கேயோ இருக்கிறான், வேறு ஆக்டிங்லாம் பண்ணி யார் கூடயெல்லாம் ஆக்ட் பண்ணுறான். அதே மாதிரி சீதையை சீதையை பிடிச்சிட்டு ஒரே கும்பிடு கும்பிட்டாங்க. அது என்னடான்னா கண்டபடி சினிமாவில் கண்டவன் கூட ஆக்ட் பண்ணுது. இதை கூட யோசிக்க மாட்டேன்றாங்க. இதை கூட கொஞ்ச நேரம் யோசிக்க மாட்டேன்றாங்க. ஐயோ தப்பு பண்ணுறோமே, அப்படிப்பட்ட கடவுளை நம்ம இவ்வளோ சீப் பார்க்குறோமே, அதை கூட நினச்சி பார்க்குறது. இவங்க இவங்க செய்கிறதெல்லாம் பார்த்தா சிரிப்பு இருக்கு கொஞ்சம் கூட. அதாவது அந்த மைண்ட் ரினியூ ஆகலைன்னா வச்சுங்களேன், கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. மூளை யோசிக்கவே செய்யாது. அது மந்தமாக்கிடும். கெட்ட சக்தி என்ன பண்ணிடுவான், மூளையை மந்தமாக்கிடுவான். அதை யோசிக்கவே விட மாட்டான். மந்தமாக்கிடா அப்படியே அதை பார்த்து அப்படியே கும்பிட்டுட்டு போயிட்டே இரு, அவ்வளோதான். மைண்ட் ரினியூவலில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், குத்துறோம், குத்து குத்துன்னு குத்துறோம், உங்களை யோசிக்க வைக்கிறோம். அதனால் இந்த கருணையை நம்புங்கள், கடவுளின் கருணையை. அந்த முகத்தை பார்க்காதீர்கள், கடவுளின் கருணை அதுக்கு உருவமே கிடையாது. அது எல்லா கடவுளுக்கும் இந்த இந்த எல்லா மதத்திலும் சொல்லுகிற எல்லா கடவுளை விட்ட அப்பாற்பட்ட ஒரு சக்தி அந்த கருணை. அந்த கருணை மாத்திரம் வந்துடுச்சுன்னா அவ்வளோதான். அந்த கருணை நம்மளை மேற்கொண்டுடுச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். நம்மளால் செய்ய முடியாத ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில். அவ்வளோ பெரிய பெரிய வெற்றி வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீங்க, அவ்வளோ பெரிய விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. அதை விட்டுட்டு ஒரு தோல்வி வாழ்க்கையில் உருண்டுக்கிட்டு பாடுபட்டுக்கிட்டு நடுவில் போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு அந்த உருவத்தை பார்த்துக்கிட்டு இதை தான் ஏதோ செய்யுதுன்னு அப்படின்னு பார்த்துக்கிட்டு நம்ம முட்டாள்தனம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். கண்ணை மூடிட்டு அவர் கருணையை தேடுங்கள். அந்த கருணை என்னை ஆட்கொள்ளட்டும் என்று சொல்லுங்கள். அவர் அன்பு, கருணை இது இருந்தால் போதும், வாழ்க்கையில் எல்லாமே அச்சீவ் பண்ணிடலாம். ஆனால் அந்த கருணை கிடைக்கணும்னா நிச்சயமாக சொல்கிறேன், எல்லா மூட நம்பிக்கையும் தூக்கி போட்டுக்கணும். அப்போ மட்டும்தான் அந்த கருணை கிடைக்கும். தயவு செய்து நினைக்காதீங்க எல்லாம் நான் செஞ்சுட்டு இருப்பேன் கூடவே என் கருணையும் வரும், ஒரு போதும் வராது. கருணைன்றது கிட்ட கூட வராது. அவருடைய கருணை நிச்சயமாக வராது. அவர் வெறுக்கிற ஒரு சங்கதி அது. அவர் வெறுக்கிற ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு அவர் கருணையை எதிர்பார்க்குறோன்னா நம்மளோட முட்டாள் யாருமே கிடையாது.
அதனால் அவர் கருணை உங்களுக்கு வேணும்னா நிச்சயமாக நிச்சயமாக உருவம் இல்லாத அந்த சக்தியை, அந்த கருணையை தேடுங்கள். அவர் அவர் அந்த அவருடைய கருணை என் உள்ளத்தை மேற்கொள்ள வேண்டும் சொல்லுங்கள். என் உள்ளத்தில் அப்படியே ஓவர்ஃப்ளோ ஆகணும்னு சொல்லுங்கள். தானாக பாருங்கள், மற்றவங்ககிட்ட நீங்கள் கருணை காட்ட தொடங்கிடுவீங்க. அதுதான் அதோட எஃபெக்ட்டு, அற்புதமான எஃபெக்ட். அதனால் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களை எல்லாரையும் கூப்பிட்றேன். தினமும் வாருங்கள், தினமும் கேளுங்கள். பல பல உண்மைகளை சொல்லி கொண்டு இருக்கிறோம். கடல் போன்ற உண்மை இது வந்து கொண்டே இருக்கும். அதனால் வித்தியாச வித்தியமாக வித்தியாசமாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு எடுத்துக்க அதை அதை உட்கொள்ள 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 நீங்கள் பலப்படுவீங்க. கடவுளின் கருணை உங்கள் மேலே பொழியும். அதை எடுத்து வெற்றி வாழ்க்கை வாழுங்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் விஜய் நம்பியார் அவர்கள் கூறிய உண்மைகளை கேட்டதற்கு நன்றி. அதை நீங்கள் அனுபவித்து பயன்படுத்தி மற்றவர்களிடம் கூறுங்கள். கடவுளுக்கு நன்றி, பிள்ளையானவருக்கு நன்றி.